மௌலி சார் கூட என் உருவத்தை பார்த்து நம்ப முடியல. இவன் என்ன மாதிரி ஃபைட் பண்ணிருப்பான், அந்த அரண்மனை ஃபைட் ரீலை வாங்கி போட்டு காமிச்சப்ப அவர் நம்புறாரு என்ன. ஸோ அப்ப ஒரு இதுவும் ஒரு நமக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி தானே. மாஸ்டர் நான் குளிச்சுட்டு இருக்கும்போது என் உதவியாளர் அப்ப ஸ்டன்ஸ் சிவா தான் உதவியாளர் இருந்தார். இப்ப இருக்காரு ஸ்டன்ஸ். ஆமா, அவரு அவன் என்னோட ஹைட் ஸ்டைலா இருப்பான் வேற, நம்ம காஞ்சா மாதிரி கருவாடு மாதிரி இருப்போம்.
Yes yes yes.
அவனு அந்த கார் கூட்டி போயிடுச்சு. நான் வெளியே வந்து காரை காணோம். இது விஞ்ஞான வளர்ச்சி ரொம்ப முக்கியமா போயிடுச்சு. இனிமேல் ஃபியூச்சர்ல இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஃபைட்டர்ஸே தேவைப்பட மாட்டான். எல்லாம் ஃபைட்டர்ஸே சிஜி ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப என்ன வேணும் பண்ணலாம். இப்படி நான் நான் அவர் இப்படி உட்கார்ந்துருக்காரு, நான் கல் மேல காலை வச்சுட்டு என்னென்ன ஷார்ட் இருக்கு என்னென்ன எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். ஒரு வயல்ல ஒரு பொண்ணு களை நட்டு நாற்று நட்டுருக்குது.
நாத்து.
அது நட்டது இப்படி வந்து பாக்குது. இது யாருன்னு நான் ஒண்ணு சொன்னேன், விஜய் ஒன்னு அடையாளம் கண்டுபிடிச்சு போல இருக்கு, நான் சந்தேகமா இருக்கு பாரு. ஓடி வந்து எக்ஸைட்ல ஓடி வருது. மேக்கப் போட்டு என்னை இடிச்சுட்டு இடிச்சுட்டு போவாரு. நானும் ஷூட்டிங்ஸ் பண்ணல, என்ன நம்ம ஒருத்தன் இடிக்கிறான் யாராது இவன் ஆள் பார்க்க வெள்ளைன்னு சொல்லாம நீட்டா கோட் ஷூட்லாம் போட்டிருக்கான். பாய்ஸுக்கு இப்படி அசிஸ்ட் கொடு, இந்த ஆள் யாருன்னு கேட்டு வெளியே போக சொல்லு அப்படின்னு.
திரைமொழி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. அவங்க யாருன்னா மாஸ்டர் கனல் கண்ணன் தான். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம், திரைமொழி சேனல் நேயர்களுக்கு என் வணக்கம்.
நான் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஃபிளாஷ்பேக்கு போறேன்.
ம்
இப்போ நல்ல ஒரு ஒரு மாஸ்டர்னு வந்துட்டோம், நல்ல ஒரு ஐக்கான் ஆயிட்டோம். ஆனா நம்ம சினிமாக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தேடல் இருக்குல்ல, அந்த மூமெண்ட்டுக்கு நான் போறேன். இப்போ அந்த உங்களுக்கு உங்க லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தது கே எஸ் ரவிக்குமார் சார்.
ஆமாம்.
இத்தனை வருஷம் கழிச்சும் நம்ம கே எஸ் ரவிக்குமார் சாரோட ப்ராஜெக்ட் தான் பேசுறோம், நிறைய ப்ராஜெக்ட் இருந்தாலும் அந்த ஃப்ரம் the beginning போவோம். அந்த மூமெண்ட்ல கனல் கண்ணன் அவருடைய உள்ளுக்குள்ள என்ன தோணிட்டு இருந்தது? இந்த மாதிரி வருவோம்னு நினைச்சீங்களா?
அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு கோடி கரையில் நாகர்கோயில், நாகர்கோயிலேருந்து ஒரு திங்கட்சந்தை டவுன் பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ள ஒரு கிராமம், கரண்டே இல்லாத ஒரு கிராமம், வள்ளிவார்ன்ற கிராமத்தில் பிறந்த ஒரு கண்ணன், கண்ணன் வெறும் கண்ணன். இப்படி சினிமாவுக்கு எப்படி வருவான்றது தெரியாமல் இருக்கும்போது படித்து ஐடி முடிச்சு ஐடியில் ஃபெயில் ஆகி இதுக்கு வாட் அடுத்த நெக்ஸ்ட் என்ன, ஒரு வெல்டிங் ஆகி ஒரு ப ஒரு ஒர்க் ஷாப்பில் கார்லாம் தொடச்சி வெல்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜிம்னாஸ்டிக் கற்றுட்டு ஸ்டண்டில் சேர்ந்த பிறகு ஸ்டண்டில் சேர்ந்ததுக்கப்புறம் ஸ்டண்டில் சேர்ந்தாலே பெரிய ஆளானா அது முடியாது. அப்புறம் ஸ்டண்ட்டுக்கு what next என்னன்னு பார்த்தா அந்த உருவம் எனக்கு ஒத்துழைக்கல. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் என்னுடைய ஏதோ ஒரு குருநாதர் நமக்கு தேவைப்படுதுன்னு என்னோட குரு ராம்பராஜ் மற்ற குருநாதர் சேர்ந்தது. சேர்ந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு தொழில் கற்றுறேன். கற்றுக்கிட்டு திடீர்னு ஆக்ஷன் டைரக்டர் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது. சரி, இதெல்லாம் எப்படி கடகடன்னு நடக்குது பாருங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய உழைப்பு அவங்க வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் என்னோட உதவியாளர்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு அவங்க அந்த ப்ரொமோஷன் போகிறாங்க. எந்த லிஸ்ட் எடுத்தாலும் டேரக்டர் கனல் கண்ணன் உதவியாளர், கனல் கண்ணன் உதவியாளர் சொல்லும்போது இதுக்கு மேலே என்னங்க வேணும் லைஃப்ல.
ஆமா, கண்டிப்பா. அது ஒரு
அதுவும் இல்லாமல் ஒன்லி தமிழ் மட்டும் இல்லை, இந்தியாவில் மொத்த லாங்குவேஜும் பண்ணும்போது எவ்வளோ பெரிய
ஒரு இந்தியால இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பட்டிங்கா வர இந்த ஸ்டண்ட் யூனிட்க்கு வரவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர்டா இருக்கிறது பெரிய.
பெரிய ஆமாம் இன்ஸ்பயர்டாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயமா இருக்கு. என்ன சொல்லி
கண்டிப்பா. இப்போ இப்போ சினிமாலயே பார்த்தீங்கன்னா, நடிகர்கள் மத்தியில வந்து இந்த பார்ஷியாலிட்டி நம்ம பார்க்கலாம். இப்போ பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்கன்னா, அவங்களுக்கு டீ வந்து தருவோம், ஜூஸ் தருவாங்க. நமக்கு தரமாட்டாங்க. நம்ம கேட்டாலும் லேட்டா கிடைக்கும். அந்த அங்கீகாரம் இது ரொம்ப அசிங்கப்படுத்துற அந்த மாதிரிலாம் லேட்டா கிடைக்கும். ஃப்ரம் the பிகினிங்ல உங்களுக்கு அந்த மாரி அ இந்த மாதிரியான ஒரு அசிங்கத்த கடந்து தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நிறைய நடந்திருக்கு, நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது அந்த கால சூழ்நிலை தானே. இப்போ அது எல்லாத்துக்கும் நடக்குது தானே. ஒரு ஒரு பொதுவாக ஒரு அது ஏன் கேடகை ஒரு வாட்ச்மேன் அடுத்த கேட்டகரி அடுத்தது அடுத்தது நெக்ஸ்ட், அதான் நம்மளோட உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல. நீ வாட்ச்மேன் கேட்டால் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு போவேன், அடுத்தது செக்யூரிட்டி ஐ இதாக.
ம்.
ஸோ எல்லாம் அது நிறைய நடந்திருக்கு. அது அதுக்கு காரணம் என்னுடைய சார் ஒன்றும் இல்லை. நான் வந்து நைன்டி ஃபைவ்ல வந்து அந்தருவாடு ஒரு அந்தருவாடு அது இல்லை ஒரு வஸ்தி நாச்சப்பா படம், படம் பேர் தெலுங்கு படம்.
ஓகே.
டைரக்டர் மௌலி சார் என்ன அவர் தான் தெலுங்குல என்ன இன்வெஸ்ட் பண்ணார்.
ம்.
அந்த படத்துக்கு நான் போயிருக்கேன். அப்போ நான் தமிழ் அப்போ தான் நான் மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமா.
அப்போ அரண்மனை கிளி படத்தை, அதாவது நான் தகுதியாக உள்ளவனா இல்லையான்னு டிசைட் பண்ணுறது வந்து ஒரு டைரக்டர் டிசைட் பண்ணணும்.
கண்டிப்பா.
நான் சேரன் பாண்டியன் முடிச்சு சஃப்ரா பெரிய ஹிட் ஆகி எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது என்னை வந்து அங்கீகாரத்தை கொடுத்தது யாருன்னா என்னை வந்து ராஜ்கிரண் சார். அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அரண்மனை கிளி அது கொடுத்துக்கிறாரு. கனவு கண்ண பண்ண முடியாது, அதை வெற்றி ஜெயிக்கிறேன், ஜெயிச்சிட்டேன். அவர் அவருடைய ப்ரெஸ்டீஜ், அவர் இருக்கிற ஒரு மா ஒரு பெரிய ஒரு நம்ம மார்க்கெட்டில் இருக்க ஒரு மாஸ்டர் தூக்கிட்டு எனக்கு கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய நம்பிக்கை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா தூக்குறதுன்னா அவர் டேட் கிடைக்கல, அதான் பிரச்சனை. ஸோ அந்த அந்த நம்பிக்கைக்கு அவர் வந்து அவ்வளோ பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுக்குறாரு. அந்த நம்பிக்கை பாத்திரமா அந்த படத்தை ஜெயிக்க வைக்கணும் இல்லையா? அது பெரிய ஹிட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வளர்றேன். ஒரு மௌலி சார் கூட என் உருவத்தை பார்த்து நம்ப முடியல, இவன் என்ன மாதிரி ஃபைட் பண்ணிருப்பான். அந்த அரண்மனை ஃபைட் ரீலை வாங்கி போட்டு காமிச்சப்ப அவர் நம்புறாரு என்ன, புரியுதுங்களா?
Yes, yes.
So அப்போ ஒரு இதுவும் ஒரு நமக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி தானே. அப்போ அந்த படம் நான் ஷூட் பண்ணும்போது மாஸ்டர்ஸ்க்கெல்லாம் கெஸ்ட் ஹவுஸ் தான் ரூம் போட்டு கொடுக்குறாங்க. எங்க ஹைதராபாத்ல கெஸ்ட் ஹவுஸ் ரொம்ப கேவலமா இருக்கும்.
ம். ஓகே.
பரவாயில்ல, நமக்கு தேவையில்ல, தூக்கு நம்ம வேலை செய்ய வந்திருக்கோம். அப்போ அந்த வண்டி வரும்போது மா மா மாஸ்டர் நான் குளிச்சுட்டு இருக்கும்போது என் உதவியாளர், அப்போ ஸ்டன்ஸ் சிவா தான் உதவியாளர் இருந்தார், இப்போ இருக்காரு ஸ்டன்ஸ் சிவா.
Yes, yes, yes.
அவரு அவன் என்னோட ஹைட் ஸ்டைலாக இருப்பான் வேற, நம்ம காஞ்சா மாதிரி கருவாடு மாதிரி இருப்போம். அவன் தான் ஃபைட் மாஸ்டர் மாதிரி இருப்பான். அவன் அந்த கார் கூட்டி போயிடுச்சு. அவன் தான் அவன் கார்ல ஏறுங்க நான் தெலுங்கு சொன்னோன்னா இவனும் ஏறி உட்காந்துட்டான். நான் வெளியே வந்து காரை காணோம். இது
Oh! Pickup car.
ஆமா, ஐயா காரை காணோம். இப்போ அப்போ மொபைல் வசதி எல்லாம் கிடையாது. அப்போ இங்கேருந்து ஆல்மோஸ்ட் வெஹிக்கிள் எல்லாம் சென்னையில நாங்கள் போவோம் அங்கே ஷூட்டுக்கு.
ஆ, ஆ.
கரெக்டாக ஏசிஎஸ் அவுட் வருது. நான் போய் கை காமிச்சேன்னா நீங்கள் நான் வந்து ஏறினா அவுட் விட்டு ஏறி போயிட்டு இருக்கிறேன்.
<laughs>
ஜெனரேட்டர் வேலை லேட் போயிருக்கும். போன அவங்க கார் வந்து மாஸ்டருக்கு மாஸ்டர் மாஸ்டர் கார்டு மாஸ்டர் நான் ஜெனரேட்டர் எதில் வந்தீங்கன்னா நான் ஜெனரேட்டர் வந்தேன், காரு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது போயிடுச்சு.
அச்சச்சோ!
நாங்கள் சார் அவரு மாற்றி கொண்டு வந்தாரு, இதுக்கு என்ன அது அவர் திட்டி என்ன பண்ணுறது, நான் தர நான் என்னோட தப்பு லேட்டாக போடுறது, சரி வாங்க ஆ வேலையை பார்ப்போம். இது அது வேலையே இல்லை, நம்ம அங்கே வந்து ஏன் நீ மாஸ்டர் விட்டு வந்த, அது அது அவர் நம்ம வேலை கிடையாது, நம்ம வேலை செய்ய வந்துருக்கோம், டக்குனு அந்த வேலையை பார்த்து இப்போ நிறைய நடந்திருக்கு.
செம்ம, செம்ம, செம்ம.
ஸோ அது அது உருவம் தான் காரணம். ஸோ அந்த உருவம் எப்படி ஜெயிக்கிறது தான் நம்ம வேலை. அது உருவம் இல்லை, மைண்ட் பிரெயின் தான் நமக்கு. ஸோ
இல்ல நீங்க அது ஃபன்னா சொல்ட்டீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெயின் இருக்கு. ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஒருத்தர உருவத்த வச்சு கேலி பண்ணக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இது ஒரு விஷயம். ஏன்னா எப்படி அதுதான் நான் உருவத்தை கேள்விப்படக்கூடாது. எல்லாருமே அறிவாளி தான் இருப்போம், எல்லா அறிவாளியும் வர முடியாதுல்ல, என்ன சொல்றீங்க?
ஆ, ஆ. உண்மதான், உண்மதான்.
ஆமா ஆமா.
சோ வீரர்கள பார்த்தீங்க அப்படின்னா, உலகமே போற்றும், வணங்கும்.
ம்
ஆனா அவங்கவங்க குடும்பத்தில் இருக்க அவங்கவங்க சொந்தங்களுக்கு மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆஹா! அப்படின்னு. அந்த மாரி ஸ்டண்ட் யூனிட்ல நீங்க இருக்கும்போது, நீங்க ஒவ்வொரு ஷூட்டுக்கு போம்போது, வெளிய எல்லாரும் "ஓ வாவ்! மாஸ்டர் சூப்பர் மாஸ்டர்" அப்படின்னு சொல்லலாம். ஆனா உங்க ஃபேமிலில இருக்கவங்களுக்கு பயம் இருந்துட்டே இருக்கும். ஐயோ! அடிபட்டுருமா? இதாகுமா? அப்படின்னு. அப்படி ஃபேமிலில யாராவது ஆ வருத்தப்பட்டு மொமெண்ட் இருக்கா?
அல்ல எனக்கு ஒரே ஒரு ஆக்ஷன், ஆமா எனக்கு நீ கேட்ட கேள்வி தெரியுது, ஒரே ஒரு ஆக்ஷன் மட்டும் நடந்திருக்கு. அது நம்ம என்னுடைய சாகுல் என்னுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி தான். சின்ன சாதாரண ஜம்ப் பண்ணும்போது தலையை குத்தி டெத் ஆகிட்டான். அது ரொம்ப எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் என்னை பாதிச்சது ரொம்ப.
அவர் பேர் தெரிஞ்சு
சாகுல், அவங்க சாகுல் அமீது, அது ரொம்ப என்னை பாதிச்சது, ரொம்ப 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 பாதிச்சது. அதில் வந்து ரொம்ப ரிஸ்க்னால சின்ன ஜ அதாவது ஒரு ஹை ரிஸ்க் எடுத்து அவனுக்கு எதாவது இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கலாம். ஒரு சாதாரண ஒரு ஜம்பு சும்மா போர்டு போய் ஜம்பு ரோல் பண்ணணும், தலையை குத்தி இதாகி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஜம்பிங் போர்டுன்ற வேலையை தூக்கிட்டேன், உடனே தூக்கிட்டேன். அது ஆல்டர்னேட் கேபிள்லாம் அப்போ வர ஆரம்பிச்சு, கேபிள் போட்டு பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு விஷயத்த வந்து நூறு ஒரு ஒரு வாட்டி பார்க்குறது இன்னொரு வாட்டி பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிச்சு. அது நீங்கள் படம் நீங்கள் பார்த்தலங்க, நாட்டாமை இருக்கட்டும், பிரபு சார் படம், அர்ஜுன் சார் படட்டும், சூர்யா சார், விஜய் சார் படம் இருக்கட்டும், எல்லாம் பாருங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா எல்லாமே டாப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ம், ம்.
கஜினி கிஜினி எல்லாமே பாருங்க. லாஸ்ட்டு ரத்னவரி பாருங்க, ரொம்ப வேற ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்
எஸ் எதற்கும் துணிந்தவன்.
எல்லாருக்கும். ஸோ எல்லாமே என்னுடைய பேட்டர்ன் வந்து கரெக்டாக இருக்கும். என்னோட என்னுடைய பேக்கிங் பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த வித ஆக்சிடென்ட் இல்லாமல். அது இல்லாமல் இப்போ விஞ்ஞான வளர்ச்சி முக்கியமாக போயிடுச்சு. அதனால உங்களுக்கு இப்போ கேபிள் சிஜி அந்த இனிமேல் ஃபியூச்சரில் இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஃபைட்டர்ஸே தேவைப்பட மாட்டாங்க.
ஆ.
எல்லாம் ஃபைட்டர்ஸே சிஜி ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
இப்போ ஆர்டிஸ்ட்டே சிஜி ஆயிட்டார் சார்.
ஆமாம் ஆகிடும். அப்போ என்ன வேணும் பண்ணலாம், இப்படி வேணும் பண்ணலாம். ஆமாம்,
ஓகே. அந்த ரஜினி அவர்கள் எந்த அளவுக்கு தமிழ் சினிமால ஒரு பெரிய இம்பாக்ட் குடுத்தாங்களோ, அதே அளவுக்கு விஜய் அவர்களும் ஆ குடுத்திருக்காங்க. அவரோட வொர்க் பண்ணும்போது, சோ இவரோட மேனரிசம்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. இம்ப்ரூவைஸ்லாம் சூப்பரா பண்ணாரு. அந்த மாரி ஏதாவது கான்வர்சேஷன் நடந்திருக்கா?
பிகினிங் ஸ்டேஜ் நான் விஜய் சார், விஜய் நண்பர் அவருக்கு நிறைய பண்ணியிருக்கேன். நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பண்ணும்போது பழனியில் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அந்த ரேக்லா குதிரை ரேஸ் பண்ணும்போது, ஆமாம், அப்போது சும்மா ஆனால் அப்படி ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு காரில் அப்படியே போயிட்டு வந்தேன்.
ஆமா. செம்மையா இருக்கும் மாஸ்டர் அது.
போகும்போது பழனியில் அப்படியே போய் வில்லேஜுக்குள்ளே போய் ஒரு மாட்டு வண்டி ஒத்தடி பாதை இருக்கும் இல்லையா, அதில் போய் உட்காந்து அதில் ஒரு இப்போ ஒரு கல்வெட்டு இருக்குல்ல, இப்போ ஒத்தடி பாதையில் கீழே ஓட பாடுறதுக்கு ஒரு கல்வெட்டு இருப்பாங்க, அதில் உட்காரலாம்.
ஆமா.
பெருசுல உட்காந்து பீடியில் வச்சு கட்ட பஞ்செல்லாம் பேசுறது, கட்ட பஞ்சு பேசிருக்கோம்.
ஊருக்கெல்லாம் டீ.
அது ஒரு ஒரு லோன் ஏரியாவில் அப்படி உட்காந்துருக்கேன். அப்படி உட்காந்துருக்கும்போது விஜய் நானும் அப்படி பேசிட்டு அப்படி ஜாலியாக பேசும்போது அப்படியே ரெண்டு தம். அப்போ அந்த காலத்தை இப்பெல்லாம் அடிக்க மாட்டோம், நல்லதில்லை.
சூப்பர்.
ஆமாம், உலக தம் அடிக்கிறது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. எதுனா ஆமாம், அப்படியே ரெண்டு தம் போட்டு அப்படியே உட்காந்து பேசியிருந்தான்.
நல்லா இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டீங்களே, நல்ல விஷயம்.
அப்படியே பேசிட்டு இருக்கும்போது அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு நான் நான் அவர் இப்படி உட்காந்துருக்காரு, நான் கல் மேலே காலை வச்சுட்டு என்னென்ன ஷார்ட் இருக்குது என்னென்ன எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். நான் வந்து இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு முடிச்சிடலாம் அப்படின்னா, ஓ அப்படியா, வெரி குட் அப்படின்னா. அப்புறம் அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் அந்த அவர் மேலே அந்த கல் விட்டுருக்கேன், நான் அப்படி ஆப்போஸ் கால் மேலே காலை போட்டு அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு இருபத் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபீட் தூரத்தில் ஒரு வயலில் ஒரு பொண்ணு களை நட்டு நாற்று நட்டு இருக்குது.
நாத்து. ஆ.
அந்த பொண்ணுக்கு ஒரு மேபி ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஓல்டு தான் இருக்கும், twelve to thirteen years old, நீ சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. ஆ.
அது நட்டது இப்படி வந்து பார்க்குது. இப்படி பார்த்த உடனே சர்ப்ரைஸாக பார்க்குது, இது யாருன்னு நான் ஒன்று சொல்றேன், விஜய் ஒன்று அடையாளம் கண்டுபிடிச்சு போல இருக்கு, நான் சந்தேகமா இருக்கு போற. அதுக்கு என்ன இங்க எதுக்குடா விஜய் வருவாரு, இது ஒரு இது விஜய் தானா?
<laughs>
அது உடனே அது அப்படியே பார்த்து கன்ஃபார்ம் ஆன உடனே ஓடி வந்து எக்ஸைட்ல ஓடி வருது. ஓடி வந்து நானே இருமா நீ யாரும் கேட்க வர, அவரே தான் இவரு, அவரே தான் இவரு. நான் உடனே எந்த சொன்ன, அப்பெல்லாம் செல்போன்லாம் கிடையாது இல்லை எங்களால், அந்த ஃபோன்
ஆமா.
வந்துச்சு அவர்கிட்ட எங்கிட்ட கிடையாது. உடனே அது காலத்துல விஜயோட டாலர் போட்டுருந்துச்சு, ஒரு கருப்பு கயர்ல குட்டி டாலர். ஸோ ஒரு பாருங்க, ஒரு அப்புறம் விஜய் நீ மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தான் போற, அடுத்த ஜென்ரேஷன் ரெடி ஆச்சு பாரு உன்னை ரசிக்கிறதுக்கு அப்படின்னா.
ஆமா.
உண்மையானா அப்படின்னாரு. சத்தியமா அப்படின்னா. ஸோ இல்லை நாங்கள் ஃப்ரெண்ட் பொலிட்டிக்கலாக பெரிய இருக்காரு. ஸோ அதே மாதிரி அவர்கிட்ட நான் பகிர்ந்துருக்கேன். அதே மாதிரி சூர்யா இவர் அஜித் சார் கூட நான் ஒர்க் பண்ண நிறைய படம் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அவர் மாசியெல்லாம் காட்டினது நான் தான்.
ஆமா, எக்ஸாக்ட்லி. அதான்.
அப்படி வந்தா வரும்போதே டோர் திறக்கும், ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். இது திறந்து அடிப்பேன் டயலாக் பேசுவார்.
ஏன்னா அந்த டைம்ல அந்த லவ் மூவிஸ் அப்படியே வந்த டைம்ல அப்படியே ஆக்ஷனுக்கு.
ஆமா, அப்படியே அப்படியே ஆக்கினா இந்த ரெட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டிசன் எல்லாமே அப்படியே கான்ட்ராஸ்ட் ஆக்ஷன் பிளாக் எடுத்தது.
ஆமா. சிட்டிசன்
அவரு எங்கேயோ இருக்கார். அடுத்தது தம்பி ஜெயம் ரவி, குமரன் சன்னா அம்மா, அப்புறம் குமரன் சன்னா மகாலட்சுமி, அப்புறம் விஷால்.
விஷால் அவர்கள்.
அதாவது இவங்கெல்லாம் புளிஞ்சு எடுத்திருக்கேன். ஏன்னா சின்ன பசங்க தானே. செய்டா ஒன் மோர், எது ரோப் ஒன் மோர் எது.
<laughs>
நீங்க சண்டை கோழெல்லாம் பண்ணும்போதெல்லாம் கூலா ஒன் மோர் கேட்பேன் மாஸ்டர் அப்படி.
ஆ.
இது
ஆனா நான் பொதுவா அந்த ஷூட்டிங் போகும்போது யார்கிட்ட வேணா வச்சுக்க, ஸ்டண்ட் மாஸ்டர் மட்டும் வச்சுக்காதடா, எலும்பு முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி.
இல்லை, நம்ம அப்படி பண்ண முடியாது. பட் அப்படிதான் அதான் வளர்ச்சி, பரிமாண வளர்ச்சிகள் தான் நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் சந்தோஷமாக.
ஓகே மாஸ்டர்,
ஆமாம்
கண்டிப்பா மாஸ்டர். இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் வந்து ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாரு, கமல் சார் பத்தி நான் தான் வந்து அதிகமா பெருமையா பேசுவேன் அப்படின்னு. அதுக்கு போட்டியா மணிகண்டன் அவர் இல்ல இல்ல நான் தான் பெருமையா பேசுவேன். இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ஜிவிஎம் சார் இல்ல இல்ல நான் தான் பேசுவேன். நீங்க கமல் சாரோட ஃபேனு, உங்க நீங்க இல்ல இல்ல நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு அந்த மாதிரி மூமெண்ட் உங்களுக்கு தோணிருக்கா?
சார், அதாவது எனக்கு அவருக்கு சித்தாந்தம் தான் வேற தவிர மற்றபடி கமல்ல நான் பெரிய மிகப்பெரிய ஒரு நடிகன்றது எந்த இதுவும் மாற்ற முடியாது.
ரஜினி சாரே சொல்லியிருக்காரு உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர். நான் வந்து தசாரில் ஒர்க் பண்ணும்போது அவருடைய அந்த நாயுடு கேட்டெலாம் கேட்டு நான் மிரண்டு போயிட்டேன்.
பல்ராம் நாயுடு.
பல்ராம் நாயுடு கேட்டுலாம் அது அது மேக்கப் போட்டு வந்து என்கிட்ட நடிச்சுக்க, என் மேக்கப் போட்டு என்னை இடிச்சுட்டு இடிச்சுட்டு போவார். நானும் ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன நம்ம ஒருத்தன் இடிக்கிறேன், யார் அது இவன் ஆள் பார்க்க வெள்ளைன்னு சொல்லாம நீட்டாக கோட் ஷூட்லாம் போட்டிருக்கான், இவன் ப்ரொடியூசரா இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் இடிச்சுட்டு போவான் அந்த ஆளு. இது நான் உனக்கு கோவமா வந்து கோவம் வந்து டேய் பாய்ஸுக்கு இப்படி அசிஸ்டன்ட் கூப்பிடு, இந்த ஆள் யாருன்னு கேட்டு வெளியே போய் சொல்லு அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு?
ஓ கமல் சார் தெரியாமா?
ஆமா, அவரு கெட்டப்ல அந்த பல்ராம் நாயுடு கெட்டப்ல இருக்காரு, எனக்கு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. வெளியே போக சொல்ல அப்படின்னா இடிச்சுட்டு இடிச்சுட்டு போறான் அந்த ஆளு. இது சொன்ன எல்லாரும் போய் ஹலோ நீ யாரு ஏன்னா போனோன்னு அவர் சிரிச்சோன்னு அவங்க அடா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அவரு போய் வெளியே போக சொல்ல விடணும், அவங்க வந்து அப்படியே தலையை சொல்லிருக்காங்க.
ஓ
ஒரு சொல்லாத சொல்லாத. அப்புறம் எல்லாரும் நம்மளால ஒண்ணு ஸ்டாப்ல காணோம்.
ஓ
சொன்னோன்னே இவனை காணோம், எங்கடா போனான்னு எனக்கு பார்த்தா மறுபடியும் டக்குன்னு இருந்தது தெரியல. அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன் உண்மையிலே. ஸோ அப்போ ஒரு நடிகன்றது எவ்வளோ இன்வால்மெண்ட் அந்த விஷயங்கள் வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது எந்த இதுவும் மாற்றம் இல்லை, மகா நடிகன்றது.
எஸ், ரசிகனா ரசிச்சது ஓகே. ஆனா அவருக்கே கொரியர் பண்ணி நம்ம சொல்றத மாஸ்டர் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது கமல் சார் ஆக்ட் பண்ணும்போது அது அந்த ஃபீலே எப்படி இருந்தது?
அப்படி எனக்கு அதிகமாக ரெண்டு ரெண்டு படம் தான் பண்ணேன் அவருக்கு. ஒன்று வந்து அபய் அபய் சண்முகி தசாரணம்.
தசாவதாரம்.
அதில் அவர் அவர் ஒரு ஸ்டைல், இவர் வந்து மாஸ் லீடர். யாரு? ரஜினி சார். மாஸ் மாஸ்னா மாஸ்.
ஓகே, எப்பவுமே இந்த ஜாலியாவே இருக்கணும், ரொம்ப சீரியஸாவே இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்ற தாட்டு சின்ன வயசுல இருந்தே ஃபாலோ பண்ணீங்களா? இல்ல ஏதாவது ஒரு அடிபட்டு இல்ல இதுக்கப்புறம் தான் நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு
இல்லை, இயற்கையாகவே நான் ரொம்ப துருதுருப்பான துரு துருதுருப்பான துருதுருப்புள்ள ஆள் இயற்கையாகவே. சும்மா உட்கார பிடிக்காது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்
எங்கேயும் நடந்துட்டே இருக்கணும், ஏதோ ஒரு வேலை செய்யணும், ஒரு அரை மணி நேரம் தான் உட்காரணும், அதுக்கு மேலே உட்கார பிடிக்காது எனக்கு.
ம்
ஸோ எல்லாம் தப்புன்னா உடனே பேசிடணும். எது என் ராம்புராஜ் மாட்ட சொல்லுவானே, ஷார்ட் ரெடியாக இருக்கும், cut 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 cut, அண்ணே தப்பு தப்பு அப்படின்னு இருடா ஆடிமா தப்புனே தப்புனா நின்றுவான். அப்போ அந்த மானிட்டர்லாம் கிடையாது, கேமரா வந்து தொட்டு போடு, என்ன ஏன்டா அவரு தப்பு சொல்ல கன்ஃபியூஸ் ஆகிற பிறகு
<laughs>
கடன் என்ன சொல்றீங்க அப்படின்னு, இந்த பிளாக் மிஸ் ஆகி போச்சு. ஓ சரி சரி, ஒன் மோர் ஒன் மோர் எது கம்முனு. ஸோ அப்பவுமே நமக்கு அந்த நான் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லக்கூடாது. டேக் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ ஒரு பிளாக் மிஸ் ஆயிருக்கு, அது மட்டும் தனியாக எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் பேபி எடுத்துக்கலாம். நமக்கு அந்த ஆர்வம் கூட அப்பவுமே இருந்து. அதுதான்.
Thanks for the time master. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டதுக்கு.
வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த திரைமொழி சேனல் நேயர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. என்னுடைய பேட்டை எவ்வளவு போர் அடிக்காம பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 நன்றி.